பாமகவினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய GK மணி அவர்கள் இதை வந்து மிகப்பெரிய அதிருப்தி, எங்களை வந்து மோசடி செய்திருக்கிறார்கள். போலி ஆவணத்தின் வழியாக போலியான டாக்குமெண்ட்டை கொடுத்து உண்மையிலே நடக்காத ஒன்றை நடக்கிறதா சொல்லி ஏமாற்றிட்டாங்க என்று தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டால், நாங்கள் SIRல பிஸியாக இருக்கோம். இது குடும்ப சண்டையிலே தொடங்கி கட்சி சண்டையாக மாறி இருக்கிறது. ஜாதி கட்சியாக இருந்தது மட்டுமல்ல, படையாட்சிகள்லாம் வந்து பறையர் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள், பட்டியலின மக்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பகை பாராட்டி தீய வச்சு தருமபுரி பக்கத்தில் 3 கிராமத்தையெல்லாம் கான்கிரீட் வீடுகள்லாம் கொளுத்தப்பட்டது.
ஜாதியை வந்து மையமாக வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கட்சியை வந்து பெரிய அளவில் வளர முடியாது அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னு பார்த்தா இங்கே திருமாவளவனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான ஒரு அடையாளமிக்க தலைவராக தானே வந்து அறியப்படுறார்.
சாதி ஒழிப்பதற்காக கட்சி நடத்துகிறவர்களையும் சாதி பெருமிதங்களின் வழியாக அதிகாரங்களை பெறுகிறவர்களையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்க வேண்டும்.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அவர் மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் பெரிய பிணக்குகள் ஏற்பட்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி அவர்களுக்கு சாதகமாக வந்துட்டு தீர்ப்பு வந்து சொல்லியிருந்தா சொல்லணும். ஏன்னா வந்து கட்சியும் சரி மாம்பழ சின்னமும் சரி அன்புமணிக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி சாபம்லாம் வேற கொடுத்துருக்கார் ராமதாஸ் அவர்கள். எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
2022 பொதுக்குழுவிலே தலைவராக அன்புமணி ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டார். அவருடைய பதவிக்காலம் என்பது 2025 முடிவுக்கு வருகிறது. அப்படி என்றால் இப்போது அவர் தலைவர் இல்லை.
ம்
ஏறத்தாழ செப்டம்பர் மாதமே அவருடைய பதவிக்காலம் முடிவுக்கு வந்து விடுகிறது என்பதுதான் உண்மையான நிலவரம். ஆனால் இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, தந்திரமாக 2023 பொதுக்குழுவிலே வந்து அவர் தலைவராக தேர்வு செய்யப்பட்டது போல ஒன்றை உருவாக்கி அது 2026 வரைக்குமே செல்லும் என்று ஒரு வருஷத்தை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ண நீட்டிப்பு செய்வதை போலி ஆவணங்களின் மூலமாக பொதுக்குழு நடந்ததாக 2023 ஒரு பொதுக்குழு நடந்ததை போல ஒரு ஆவணத்தை தயார் செய்து ஒன்றில் வேண்டப்பட்ட ஆட்கள்கிட்ட பூரா கையெழுத்து வாங்கி தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ம் ம்
இது முறைகேடானது, ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல அப்படின்னு போய் தேர்தல் ஆணையத்திட்ட கடிதம் கொடுத்தா இந்த அலுவலகத்தை வந்து சென்னை அலுவலகத்தை வந்து இடமாற்றம் செய்திருக்கிறார்கள்.
ம் ம்
சின்ன சின்ன காரணங்கள். ஏன்னா பாஜகவினுடைய கட்டுப்பாட்டிலே அன்புமணி இருக்கிறார், பாஜகவின் கட்டுப்பாட்டிலே தான் தேர்தல் ஆணையம் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அமைப்பு.
அது ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு என்று நாம் நம்பிக்கொண்டிருந்த போது ஆளுகிற அரசாங்கத்திற்கு ஆதரவாகத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை நான் சொல்லவில்லை.
ம்.
பாமகவினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய GK மணி அவர்கள் இதை வந்து மிகப்பெரிய அதிருப்தி, எங்களை வந்து மோசடி செய்திருக்கிறார்கள். போலி ஆவணத்தின் வழியாக போலியான டாக்குமெண்ட்டை கொடுத்து உண்மையிலே நடக்காத ஒன்றை நடக்கிறதா சொல்லி ஏமாற்றிட்டாங்க என்று தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டால், நாங்கள் SIRல பிஸியாக இருக்கோம், இப்போ இதை பார்க்க முடியாது, தேவைப்பட்டால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அன்புமணி சொல்கிறாரு, எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் அது செல்லுபடியாகாது, நான் செட்டிங்கை சிறப்பாக பண்ணியிருக்கேன், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றதை மறைமுகமாக சொல்கிறாரு. ஒன்றும் நடக்காதுங்கிறார்.
எனக்கு இதுல என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, அப்பா மகன் தானே சரி, ஏன் அவங்க விட்டு கொடுக்கலாமே, மகன் தானே இருந்துட்டு போட்டுமே தலைவரா, எப்படி இருந்தாலும் அவர் தானே வரப்போறாரு.
தாயும் பிள்ளையும் ஒன்றுனாலும் வாயும் ஒவ்வொரு வேணும் வேற வேறன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
உலகத்தில் வந்து எப்பொழுதுமே பங்கு பிரிப்பதிலே, அப்பத்துக்கு சண்டை போட்டுக் கொள்வதிலே வந்து ஒற்றுமையாக யாருமே இருந்ததில்லை. பங்காளிகளுக்குள்ளே வந்து பகையாளிகளாக சொத்து மாற்றிருக்கு. கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பங்காளி ஏற்றி வச்ச விளக்கு எரியுமான்னு கேட்பாங்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பங்காளியாக இருக்கிறவன் விளக்கு ஏற்றி வச்சா கூட அது எரியறதுக்கான ஏற்பாட்டோட விளக்கு ஏற்றி வைக்க மாட்டான், எரியறது மாதிரி இருக்கும், அணைச்சி விட்டு போயிடுவான்ட்டு. அது மாதிரி இது பங்காளி சண்டை கிடையாது. ஆனால் என்னன்னா, அதிகார மையம் என்று வருகிற போது ஏற்கனவே நம்ம வரலாற்றில் படித்திருக்கிறோம்.
அப்பா மகன். ம்.
ஷாஜஹான் அவுரங்கசீப்பினுடைய வரலாற்றை படிச்சிருக்கோம்.
ஆமா. ம்.
நீ தாஜ்மஹாலை கட்டி இந்த நாட்டுக்கு வந்து உனக்கு ஒரு லவர் இருந்தால், உனக்கு ஒருத்தி வந்து காதலிச்சாங்கிறதுக்காக இந்த நாட்டுடைய வரி பணத்தில் நீ வந்து சலவை மாளிகையை கட்டுவியா, நீயே பிடிச்சி உள்ளே போடுறா, ஜெயிலில் போடுறா அப்படின்னு அவுரங்கசீப்பு சிறையில் வைத்திருந்தார். அந்த சிறையிலிருந்து பார்க்கும்படியாக ஒரு ஜன்னல் இருந்தது, அங்கு வந்து தொலை தூரத்திலே வந்து தாஜ்மஹால் தெரிந்தது என்றெல்லாம் வரலாற்றில் சொல்லுவாங்க. இப்போ அப்பனாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் அரசாட்சி என்று வருகிற போது அப்பனையே வந்து சிறைக்கு அனுப்பிய வரலாறுகள் உண்டு. இங்கே முரண்பாடுகள் உண்டு, மோதிக்கொள்வது உண்டு.
ம்.
ஆனால் இதில் வந்து முரண்பாடே இல்லாமல் அரசியலை கொண்டு செல்வது. இப்போ நீங்கள் வைகோ கட்சியிலையும் மல்லை சத்யாவை வந்து நீக்குவதற்கான ஒரு சூழ்நிலை வந்து மதிமுகவிலே ஏற்பட்டது.
ஆமா. ம்.
எதற்காக ஏற்பட்டது? துரை வைகோவுக்கு வந்து அவர் திடீர்னு இறக்குமதி செய்யப்படுகிறார். வெளிநாட்டில் இருந்து சுற்றிட்டு படிச்சுட்டு இருந்துட்டு திடீர்னு இறக்குமதி செய்யப்படுகிறார். வாரிசு அரசியலுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி என்று முழக்கமிட்டு ஸ்டாலினுக்கு எதிராகத்தான் கட்சி நடத்தினாங்க. ஆனால் முடிவில் என்ன ஆகி போச்சு?
ம்.
ட்ரஸ்ட்டில் பல்லாயிரம் கோடி சொத்து இருக்குது, அதை அனாமத்தா வந்து யாருக்கும் கொடுக்க முடியாது.
ம்.
அதாவது கட்சி என்பது தனிநபர் சொத்தல்ல, எல்லாருமே கட்சிக்கு வந்து சந்தா கொடுக்குறாங்க, நிதி கொடுக்குறாங்க, நன்கொடை வழங்குறாங்க.
ஆமா. ம்.
பல பேர் அதற்கான எல்லா நிதி ஆதாரங்களையும் தருகிறார்கள், உடல் உழைப்பை தருகிறார்கள், கட்சிக்காக தங்களுடைய இளமையை அர்ப்பணிக்கிறார்கள், தங்களுடைய நாட்களை அர்ப்பணிக்கிறார்கள், ஒரு காலகட்டத்தையே ஒப்படைக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சிக்காக பல்வேறு தியாகங்களிலே தான் அந்த ட்ரஸ்ட்டுக்கு, அந்த அறக்கட்டளைக்கான சொத்துக்கள் உருவாகிறது. பெரியார் மட்டும்தான் தான் சம்பாதிச்ச முன்னோர்களின் சொத்தை வந்து பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சார்.
ம். ம்.
செவன்லாம் அப்படி கிடையாது. ஊரில் இருக்கிறவன் காசைத்தான் எல்லாருமே உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை ஏன் காசு என் மகன் தான் அனுபவிக்கணும், ட்ரஸ்ட்டை வேற அனுபவிக்கக்கூடாதுங்கிற இடத்த நோக்கி நகர்றாங்க.
ஆமா.
அப்போ அங்கே என்ன நடந்துச்சு? 30 ஆண்டு காலம் அரசியலில் வந்து முழுமையாக அந்த இயக்கத்துக்கு தன்னை ஒப்படைத்து கொண்டவரை ஒரே நாளில் முதுகில் குத்தி மல்லை சத்யாவை தூக்கி வெளியே போட்டாங்க.
ம்.
அப்போ வாரிசு அரசியல் என்று வருகிற போது கூட குறைந்தபட்சம் ஏற்கனவே உழைத்தவர்களை, ஏற்கனவே அந்த அரசியல் கட்சிகளிலே நெடுங்காலம் பாடுபட்டவர்களை கண்ணியமாகவாவது நடத்த வேண்டும் என்பதை திமுக போன்ற கட்சிகளிடம் வந்து இவர்கள் வந்து மதிமுகவையோ அல்லது பாமக போன்ற கட்சிகளோ வந்து பார்த்தாவது தெரிந்து கொள்ளணும்.
ம்.
ஏன்னா இனி வாரிசு அரசியலே இல்லாத ஒரு கட்சியை வந்து இந்தியாவில் இனி எந்த கட்சியுமே இல்லை.
ம்.
அது நீங்கள் எந்த இயக்கங்களுக்கு போனீங்கன்னாலும் வெளியில் சொல்லுவான், பாஜகவில் வந்து வாரிசு அரசியல் கிடையாதும்மா. வாரிசே கிடையாது மோடிக்கு.
ம்.
அண்ணாவுக்கு கூட தான் வாரிசு கிடையாது. அவங்க வாரிசு அரசியல் வரல. இல்லை, கலைஞருக்கு வாரிசு இருந்துச்சு, வாரிசு அரசியல் வந்துட்டுச்சு. அண்ணாவுக்கு வாரிசு கிடையாது. பெரியாருக்கு வந்து வாரிசு கிடையாது. பெரியாருக்கு வந்து நேரடியாக சொந்தக்காரரா வீரமணி கிடையாது.
ம்.
அவர் வேற ஊருக்காரரு, வேற சமூக பின்னணியிலேருந்து வந்தவர், வேற பின்புலத்திலேருந்து வந்தவர்.
ம். ஆமா.
கொள்கை உறவு தான் அவங்களுக்குள்ள. அப்போ வாரிசே இல்லை. இப்போ அமித்ஷா மகன் வந்து ஜெய்ஷா வந்து விளையாட்டுத்துறையில் முக்கிய பொறுப்பு வகிக்கிறாரு, கிரிக்கெட்டில் வந்து முக்கிய பொறுப்பு வகிக்கிறாருன்னா அது வாரிசு அரசியல் தான்.
ம்.
ஓ பன்னீர்செல்வன் மகன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினரானார்னா வாரிசு அரசியல் தான். எல்லாம் இப்போ கூட செங்கோட்டையன் கூட குற்றச்சாட்டு சொன்னார்.
வாரிசு அரசியலுங்கிறது வேற, குடும்ப அரசியல், குடும்ப அதிகாரம், அதிகார குவியல் அப்படிங்கிறது வேற.
ம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அதுக்கப்புறமா அடுத்தடுத்த கேள்விகள் வருது.
ம்
இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஓகே மகனுக்கு வந்து தலைவராயிட்டாரு, இனி சாபமெல்லாம் கொடுத்து இனிமே வந்து தோத்து போயிடுவேன் அரசியல் அப்படின்னு நிற்க முடியாது, இந்த மாதிரி சாபம்லாம் எதுக்கு பொதுவெளியில கொடுத்துக்கிட்டு இருக்கணும்?
ம் சாபம் ஏன் விடுறாருன்னா, போன தேர்தல்களில், இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட தான் கூட்டணி என்று ராமதாஸ் முடிவு பண்ணிட்டு CV Shanmugam மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்து தேர்தல் செலவுக்கான நிதியை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
இவர் கட்டுப்பாட்டை மீறி பாஜகவோட தான் கூட்டணின்னு, ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக நின்றாங்கல்ல, அப்போ பாஜகவோட தான் கூட்டணின்னு அன்புமணி அந்த பக்கம் தேர்தல் நிதியெலாம் வாங்கிட்டார்.
ஆமா. ம்.
ரெண்டு பேரும் ரெண்டு பட்டி வாங்கிட்டாங்க. ஒட்டி யாருக்கு வர்றதுங்கிறதான் பிரச்சனை. இப்போ தேர்தல் நிதி யாரை நோக்கி வருவது, யாருடைய கட்டுப்பாட்டிலே கட்சி இருப்பது அப்படிங்கிறதுக்குள்ளே சண்டை நடக்கிறது.
ம்.
அங்கே வந்து கட்சியும் ரெண்டு பட்டு இருக்கிறது, குடும்பமும் ரெண்டு பட்டு இருக்கிறது. அதனால் இது குடும்ப சண்டையிலே தொடங்கி கட்சி சண்டையாக மாறி இருக்கிறது. அதனால் இது கத்திரிக்காய் முத்தி போச்சுன்னா கடத்தருவுக்கு வரும்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு கட்டத்துக்கு மேலே இது உள்ளரங்கத்துக்குள்ளே தான் விவாதம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாட்டாளி சொந்தங்கள் நடத்தக்கூடிய ஒரு கல்வி திருவிழா ஒன்றிற்கு ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருடைய அழைப்பின் பேரில் நான் போனேன். அப்போ ஆஃப் the ரெக்கார்டாக இந்த விஷயங்களை எனக்கு சொன்னாங்க. அப்போ பொதுவெளிக்கு இந்த பிரச்சனை வரலை.
பொதுவெளிக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னா, ராமதாஸ் வந்து ஒழுங்காக கட்சி நடத்த மாட்டேங்கிறாங்க, பூரா 3 செல்ஃபோன் வச்சுருக்காங்க, ரியல் எஸ்டேட் நடத்துகிறாங்க, நான் கட்சியை எப்படி நடத்தினேன், இவங்க எப்படி நடத்துகிறாங்கன்னு வித்தியாசங்களை அவர் மாநாட்டிலே பேசிய போது தான் வெளியிலே வந்துச்சு. அதனால் விமர்சனங்களை அவர் வெளியில் கொண்டு வந்து அவர் தான் வெளியில் சொன்னார். அன்புமணி சொல்லலை. அன்புமணி வந்து அதை வந்து மூடி மறைப்பதில் மும்முரமாக இருந்தார்.
ம்.
ஆனால் அதை தாண்டி அவருடைய அதிருப்தி என்பது வெளியில் வந்துருச்சு. இது வந்து இனிமே அது தீர்க்கப்படக்கூடிய இடத்தை நோக்கி போகுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. ஏன்னா இன்னொரு கட்சியை வந்து ராமதாஸ் உருவாக்குவது என்பது அவருடைய வயதுக்கு சாத்தியமே அல்ல. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கட்சியை என் கட்சியை அவன் ஆட்டையை போட்டான், நான் தான் விரும்பி கொடுத்தேன், என் அரசியல் கட்சியை அபகரித்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி, அதனால தான் நான் வயிறு எறிஞ்சு சாவேன், என் உயிரை தவிர எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
நான் என் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, என் நிம்மதியை சீர்குலைத்து விட்டார்கள் என்று பகிரங்கமாக ராமதாஸ் குற்றச்சாட்டு சொன்னார்.
சரி, இப்போ இருக்கட்டும். எனக்கு இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு அன்புமணி தலைவராக வைக்கக்கூடாது அப்படின்னா, தலைவராக அந்த இடத்துல மாற்று சக்தியாக யாரை கொண்டு வர திட்டமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்படி யாரையாவது கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா பாமக மொத்தமும் அப்படியே போயிடாதா?
இல்லை, மாற்று சக்தியாக தான் அந்த இடத்துல பண்ருட்டி வேல்முருகன் போன்றவர்கள்லாம் உருவாகிவிடக்கூடாது என்பதற்காக தான் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள்.
ம்.
அவர் அப்படித்தான் உருவாகி வந்தார். இளைஞரணி தலைவர்களிலேயே ஆற்றல் மிக்க பேச்சாளராக, செயல்பாட்டாளராக வேல்முருகன், இப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வேல்முருகன் வந்து ஆற்றல் மிக்கவராக உருவாகி வந்தார்.
ஆமா. ம்.
அப்படி வந்துவிடக்கூடாது, அந்த இடத்தை கைப்பற்றி விடக்கூடாது என்பதற்காகத்தான் வெளியேற்றப்பட்டார். இப்போ அவரே அப்பாவை வந்து மகனே வெளியேற்றார்.
ம்.
இந்த குடும்பத்தை தாண்டி கட்சி போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் மகளை வந்து அவர் வந்து தலைவராக நான் அறிவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி காந்திமதி என்று சொல்லக்கூடிய அவருடைய மகளை வந்து முதன்மை பொறுப்புக்குள்ளே கொண்டு வர்றாரு.
ஆமா.
அப்போ என்ன சண்டை நடந்தாலும் குடும்ப எல்லையை தாண்டி இந்த கட்சி போய்விடக்கூடாது என்பதில் ராமதாஸ் கவனமாக இருக்கார். நான் பெரிய வரலாற்று பிழையை செய்து விட்டேன்லாம் சொல்கிறாரு.
ம்.
சொல்லிட்டு குடும்பத்தின் இன்னொரு உறுப்பினரை தான் தலைமை பொறுப்புக்கு நியமிக்கிறாரே தவிர, அதை அதற்கு அடுத்துன்னா இப்போ ஜி.கே.
ஆமா.
மணி இருக்கிறாரு, ஜி.கே.
ம்.
மணியோட மகன் வந்து தமிழ்குமரன் இருக்கிறாரு.
ம்.
எத்தனையோ பேர் வந்து அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் இருக்கிறாங்க. எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா, ஊடகத்தில் ஒரு பெயரை அதிகமாக உச்சரிக்க வைத்து விட்டு இவரை விட்டால் கட்சியை காப்பாற்ற யாருமே இல்லை என்று நம்மை நம்ப வைத்து விடுவார்கள். அது வந்து வழக்கமாக இவர்கள் செய்யக்கூடிய இந்த கார்ப்பரேட் அரசியல், முதலாளித்துவ அரசியல், பணக்காரர்களுக்கான அரசியல், கோடீஸ்வரர்களுக்கான அரசியலில், சொத்தை பாதுகாக்கிற அரசியலில் ஒரு பெயரை திரும்ப திரும்ப உச்சரிப்பதன் மூலமாக அதை வந்து நம்மை நம்ப வைத்து விடுவார்கள். அந்த இடத்தை நோக்கி நகர்த்துனதுனால தான் உங்களை போன்றவர்கள் வந்து இவர் போயிட்டால் அந்த கட்சி என்ன ஆகும் அப்படி இல்லை.
ம்.
நம்ம வண்டியில் ஏறலைனாலும் தினசரி பாண்டியன் எக்ஸ்பிரஸ் மதுரைக்கு போயிட்டு தான் இருக்கும், சேரன் எக்ஸ்பிரஸ்ஸு கோயம்புத்தூர் போயிட்டு தான் இருக்கும்.
ஆமா.
நம்ம ஏறலைனாலும் விமானம் வந்து பறந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அதனால் இது ஒரு இயக்கம். இயக்கம் என்பது எல்லாரும் கூடி ஊர் கூடி தேர் இழுப்பது போல.
இப்படியே மொத்தமாக வந்துட்டு அப்பாவுக்கும் மகனுக்குமே உள்ள ஒரு இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. கட்சியில் வந்து பெரிய அளவில் கட்சியோட வளர்ச்சிக்கு பெரிய அளவில் கவனம் செலுத்த முடியல. இவங்க சண்டையே பெரிய சண்டையாக இருக்குது. அடுத்து எலெக்ஷன் வரப்போகுது, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும், எந்த கட்சி கூட கூட்டணி வைக்கணும், தொகுதி பங்கீடு இருக்குது, தன்னுடைய தொகுதியில் வந்துட்டு கட்சியை வளர்க்கணும், இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாமக 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறாங்க சார்? முடியுமா அந்த கட்சியால?
இல்லை, அவர்களுக்கு வந்து பேர வலிமை குறைந்து விடும்.
ம்
தனித்தனியாக அவர்கள் வந்து அணியை அமைத்தார்கள் என்றால் அவர்களுக்கான பேர வலிமை குறைந்து விடும். ராமதாஸ் வந்து திமுக கூட்டணிக்கு வர விரும்புகிறார். திமுகவை ஒழித்து கட்டாமல் விடவே மாட்டேன், அந்த கூட்டணியில் எதிர்கூட்டணியிலே தான் இருப்பேன் என்று அன்புமணி சபதம் இருக்கிறார். அந்த கருத்து முரண்பாடு என்பது அடுத்த கட்டத்தை நோக்கித்தான் பயணிக்கிறது.
ம்
அதனால் அவருடைய சமுதாய மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்? அந்த வன்னிய
இன்னமும் அந்த சமுதாய மக்கள் பாமகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை எல்லா கட்சியிலையுமே வந்து அந்த சமுதாய மக்கள் வந்து வன்னியர்கள் வந்து திமுக அதிமுக எல்லா கட்சியிலும் இருக்காங்க. பல பேர் அமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க, பல பேர் முன்னணி பொறுப்பாளர்களாக இருக்கிறாங்க, இப்பயும் இருக்கிறாங்க. பெரிய அரசியல் கட்சிகளிலே முதன்மை பொறுப்புகளில் இருக்காங்க. இருந்தாலும் பாமர மக்கள் வந்து அந்த சமூகத்தினுடைய பின்தங்கிய எளிய மக்கள் வந்து ஐயா தான் சமூக நீதி போராட்டத்திலே வந்து நமக்காக பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார் என்று நம்பக்கூடியவர்கள் பல பேர் வந்து இன்னும் பாமகவில் இருக்கிறார்கள்.
ம்.
அதனால் ராமதாஸ் அவர்கள் பின்னாடி தான் சமூக அமைப்பு இருக்கும், கட்சி நிர்வாகம் என்பது அன்புமணி பக்கம் இருக்கும். அதனால் வாக்கு வங்கி என்று பார்த்தால் முழுக்க முழுக்க அந்த வாக்கு வங்கி என்பது ராமதாஸின் பின்னால் நிற்பதாகத்தான் அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஆர்வலர்கள் என்னிடத்திலே கருத்து சொல்லியிருக்கிறார்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி அதெல்லாம் வந்து திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து கருணாநிதி ஆரம்பிச்சு இப்போ இன்பநிதி வரைக்குமே வந்திருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம். இது எல்லாத்தையுமே தாண்டி அதிமுக அப்படின்னு ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே பெருமளவில் இந்த அளவுக்கு ஒரு வாரிசு அரசியலோ இந்த மாதிரியான சண்டையிலோ இல்லைல்ல.
இல்லை, அதற்கு காரணம் அந்த கட்சியினுடைய தலைவருக்கு வாரிசு இல்லாததான் காரணம். எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை, ஜெயலலிதாவுக்கு வாரிசு இல்லை, அவர்களுக்கு வந்து அந்த இது இல்லை. அதனால தான் அதே தவிர எம்ஜிஆருக்கு ஒரு மகன் இருந்தால் அவர்கள் கொண்டாடாமல் விட்டு விடுவார்களா என்னன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் இது திமுகவை நோக்கி பாய்வது
அவருடைய மனைவி ஜானகி அம்மாவே வந்தாங்க, பட் அவங்கள வந்து எடுத்துக்கல இல்லையா?
இல்லை. அவங்களுக்கு அரசியலே தெரியாது, அவங்களுக்கு ரொம்ப வயது கடந்து வந்தாங்க, அரசியல் தெரியாது.
ஜெயலலிதா அவர்கள் தான் எடுத்தாங்க.
அதனால் அந்த கட்சிகளுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இல்லாமல் போனதுதான் காரணம்.
இப்போ இபிஎஸ் எடுத்துக்கோங்களேன், அவர் யாராவது கொண்டு வந்திருக்காங்களா?
இல்லை,
அவரோட மனைவியோ இல்லை மகனோ யாராவது உள்ள வந்திருக்காங்களா?
இபிஎஸ் உடைய மகன் மிதுன் பழனிசாமி வந்து முக்கியமான பொறுப்பேற்றுக்கொண்டு பல செயல்பாடுகளை திரைமறைவிலே செயல்படுத்தி வருகிறார் என்று செங்கோட்டையன் கூட குற்றச்சாட்டு சொன்னார்.
ம்
அவர் மீது இருக்கிற வழக்கிலே மகனை சிறைக்கு அனுப்பிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பாஜக கூட்டணியே நிகழ்ந்தது என்கிற விமர்சனம் அதிமுகவினுடைய உள்ளார்ந்த கூட்டங்களிலே வந்து எதிரொலித்து கொண்டே இருக்கிறது. அதனால் அப்படின்னா இல்லைன்னு சொல்கிறது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வது.
ம் ம்
எல்லா அரசியல் கட்சிகளிலேயுமே அந்த தன்மை வந்துவிட்டது. எப்படி எல்லா கட்சியிலேயுமே கோடீஸ்வரர்களுக்கு தான் சீட்டு கொடுப்பார்களோ அது மாதிரி கோடிகளிலே குவிந்து கிடக்கக்கூடிய தங்களுடைய கட்சியினுடைய சொத்துக்களை, நிர்வாகங்களை, அறக்கட்டளையை தங்களை சார்ந்தவர்கள், தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் நிர்வகிக்க வேண்டும் என்கிற மனப்போக்கு எல்லா கட்சியிலையுமே நீடிக்கிறது.
அது தகராறு இல்லாமல் பொது அமைதிக்கு, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு குந்தகம் இல்லாமல் இருக்கிறதா என்று தான் பேச வேண்டியிருக்கிறது.
ம்.
முற்றிலுமாக இல்லாத ஒரு அரசியல் கட்சியை தேட வேண்டும் என்றால் நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை மட்டும்தான் அப்படி சொல்ல முடியும். வேறு கட்சிகளை நம்ம அப்படி பார்க்க முடியாது.
ஒரு கட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா அன்புமணிக்கு வந்து சிஎம் ஆகிற வரைக்கும் நான் முதல்வர் ஆனால் அந்த மாதிரிலாம் கூட பேசிட்டு இருந்தார் ஒரு கட்டத்துல. உண்மையிலேயே அவர் வந்து முதல்வர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அமைய பெற்றிருந்துச்சா? அது இந்த அளவுக்கு அந்த கட்சி வந்துட்டு மங்கி போனதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னுலாம் அவங்க பேசுனாங்க.
ம்.
அப்போ அந்நியர்னா நம்ம சீனாக்காரன் பங்களாதேஷ்காரன் நினச்சிட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்து வீட்டுக்காரன் அந்நியர்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைத்தால் தான் அரசியலில் வெல்ல முடியும். ஒரு ஆமாம்மா, ஜாதி கட்சியாக இருந்தது மட்டுமல்ல, படையாட்சிகள்லாம் வந்து பறையர் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள், பட்டியலின மக்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பகை பாராட்டி தீய வச்சு தருமபுரி பக்கத்தில் 3 கிராமத்தையெல்லாம் கான்கிரீட்டு வீடுகள்லாம் கொளுத்தப்பட்டது.
ஒரு ஜாதி கட்சியாக உருவெடுத்துச்சா?
அப்போ இந்த பகை வளர்க்கக்கூடியவர்கள் வந்து எப்படி எல்லா மக்களுக்குமான தலைவராக மாற முடியும்? அதனால் சொந்த சமூகத்துக்குள்ளேயே அவர்கள் செல்வாக்கை இழக்க தொடங்கி விட்டார்கள். தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினார்கள்.
ம்.
அப்போ இப்போ வந்து திமுகவோ அதிமுகவோ இல்லை வேறு கட்சிகளோ வந்து சாதியை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்கிறது கிடையாது. அவர்கள் வந்து சமூக நீதி கோட்பாடு, மொழி கோட்பாடு என்று தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்றெல்லாம் பேசி தான் அவங்க அரசியல் செய்கிறாங்க. இவர்களுடைய அரசியல் என்பது வட மாவட்டத்தை தாண்டி இவர்களுக்கு திண்டிவனத்தை தாண்டி கட்சி இல்லைங்கிற மாதிரி, திருச்சிக்கு போனால் கட்சி கிடையாதுங்கிற அளவுக்கு அவங்க வந்து சுருங்கி விட்டார்கள்.
புரியுட்டாங்க
அதனால் ஒரு பட்டுப்புழு வந்து பட்டாம்பூச்சியாக பரிணமிக்கலாமே தவிர அது மீண்டும் கூட்டுப்புழுவாக குறுகி போகக்கூடாது. இவர்கள் குறுகிய பாதையிலே அரசியல் செய்ததுனால அவர்களுக்கு வளர்ச்சி பாதை வரவே இல்லை.
சார். இப்போ வந்து ஒரு ஜாதியை வந்து மையமாக வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கட்சியை வந்து பெரிய அளவில் வளர முடியாது அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னு பார்த்தா இங்கே திருமாவளவனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான ஒரு அடையாளமிக்க தலைவராக தானே வந்து அறியப்படுறாரு சார்.
இல்லை இல்லை, திருமாவளவனை குறித்து ஒரு தவறான ஒரு அவதூறு என்னென்னா, அவர் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்பதற்கு கட்சி நடத்துகிறார்.
ம்.
சாதி அவருக்கு இப்போ வந்து கௌரவத்தை தரவில்லை, சாதி அவருக்கு வந்து அடையாளத்தை தரவில்லை.
நான் பட்டியலின பாதுகாவலன், நான் பட்டியலின மக்களுக்காக நிற்கிறேன், அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பொங்கிடுவேன்.
இல்லை இல்லை இல்லை, அவர் வந்து சாதி பெருமிதங்கள் இல்லை இல்லை, சாதி பெருமிதங்கள் பேசுகிற தலைவராக அவர் இல்லை.
ம்.
சாதியை விட்டு வெளியேற வேண்டும் என்பதற்காக தான் கட்சி நடத்துகிறாரு. அதனால் சாதியை ஒழிப்பதற்காக கட்சி நடத்துகிறவர்களையும் சாதி பெருமிதங்களின் வழியாக அதிகாரங்களை பெறுகிறவர்களையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு பாஜக ஒரு மதவாத கட்சி, முஸ்லீம் லீக் ஒரு மதவாத கட்சின்னு சில பேர் சொல்லுவான். ரெண்டையும் சமதட்டியில் வைத்து பார்க்க முடியுமான்னு கேட்டால் சமதட்டியில் வைத்து பார்க்க முடியாது. முஸ்லீம் லீக்குக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
ம்.
1-2 உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருப்பாங்க. ஆனால் பாஜகவுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது. ஒரு இரவுல 8:30 மணிக்கு வந்து பிரதமர் தோன்றி இந்த நான் நீ வைத்திருக்கிற பணம் செல்லாது என்று சொல்லக்கூடிய சர்வ அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. முஸ்லீம் லீக் தலைவர் தோன்றி உன் பணம் செல்லாதுன்னு சொல்ல முடியுமா? இங்கே ரிசர்வ் பேங்க் ஒத்துக்கிறோமா?
ம்.
அப்போ வலிமை தான் அதை தீர்மானிக்கிறது.
ம்.
அதனால் மதத்தை நம்புவதாலேயே ஒரு கட்சி மதவாத கட்சி ஆகிவிடாது. சாதியை வந்து பட்டியலின மக்களை வந்து சாதி வன்கொடுமைக்கு வந்து ஆணவ படுகொலைக்கு வந்து பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக திருமாவளவன் கட்சி நடத்துகிறார்.
ம்.
இவன் ஆணவ படுகொலைக்கு ஆள் அனுப்புறதுக்கு கட்சி நடத்துகிறவனா, ஆணவ படுகொலை பாதிக்கப்பட்டவன் நீதி கேட்கறதுக்காக கட்சி நடத்துகிறவன், ரெண்டு பேரும் ஜாதி கட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்பதுன்னா நீதி, பாதிப்பை ஏற்படுத்துகிறவன் பக்கம் நிற்பது நீதியாக மாறாதுல.
ம்.
அதனால் இரண்டையும் நம்ம வந்து வேறுபடுத்தி தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதிக்க சாதிக்காரன் வந்து தன்னுடைய கௌரவத்தை நிலைநாட்டுவதற்காக போராடுகிறான். அடிமை சாதியாக இருக்கிறவன் நான் விடுதலை பெறுவதற்காக போராடுகிறான். இரண்டையும் சமப்படுத்த முடியாது. மதவாதத்திலேயே அதிகாரத்திலே இருக்கிற மதவாதம் தான் ஆபத்தானதே தவிர அதிகாரமற்றவர்கள் மதவாதத்தை பேசுவதனால ஆகப்போவது ஒன்றும் கிடையாது.
இப்போ உங்க பார்வையில நீங்க நிறைய டிபேட்லாம் பார்த்துருக்கீங்க, நான் ஒரு அரசு விமர்சகரா இருக்கீங்க. உங்க பார்வையில இந்த வாரிசு அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வாரிசு அரசியல் இனி தவிர்க்க முடியாத ஒரு கட்டத்தை அடைந்து விட்டது.
அவசியமானதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து யாரும் விரும்பக்கூடிய இடத்துல இல்லை என்றாலும் அதை விளக்க முடியாத இடத்தை எல்லா அரசியல் கட்சியிலும் அடைந்து விட்டது. அதை முன்வைத்து இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு ஸ்கூல் வாத்தியார். நான் போய் பொதுவெளியில் நின்று சிகரெட் குடிக்க முடியாது, எனக்கு அப்படி ஒரு பழக்கம் இல்லை. நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அப்போ அவன் என்ன சொல்கிறான், ஏ வாத்தியார் மையம் உன்ட்ட ஒரு ஒழுக்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
அப்போ நான் சிகரெட்டே குடிக்க முடியாதுன்னா சரக்கு அடிக்க முடியாது. அப்போ எங்கள் அப்பாவினுடைய நற்பெயரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒரு மகனுக்கு இருக்கிறது. அப்போ நேருவின் பரம்பரையிலிருந்து ஒருவர் வருகிறார் என்றால் அவருக்கு ஜனநாயகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
ம்.
திடீர்னு தான் தோன்றிய ஒருத்தர் அரசியல் கட்சியில் தலைவராகிறவருக்கு எந்த கொலைப்பழி சாட்டினாலும் சரி, வந்து பகல்காம் தாக்குதல் நடந்தாலும் சரி, இல்லை குஜராத் கலவரம் நடந்தாலும் சரி, அவருக்கு அந்த பாரம்பரிய பெருமைகள் கிடையாதுல்ல.
ம்.
அப்போ
இது மன்னராட்சி மாதிரி இல்லையா சார்? இப்ப நீங்க இதா இருக்கீங்க, உங்க மகன் வராரு, அடுத்தது பேரன் வராரு அப்படின்றது.
இல்லை, மக்கள் தானே தேர்வு செய்கிறான். இல்லை இல்லை, இப்போ உதயநிதிக்கு வந்து திருவல்லிக்கேணி தொகுதியில் மக்கள் வாக்களித்து தான் எம்எல்ஏ ஆகிறாரு.
ம். ம்.
உதயநிதி வாரிசு அரசியலில் வரக்கூடாதுன்னு மக்கள் விரும்பினால் சட்டமன்றத்தில் தோற்கடிச்சிட்டா அவர் மந்திரி ஆக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது, கட்சி தலைவராகவும் ஆக முடியாது.
ம்.
அப்போ மக்கள் இதை நிராகரிக்கிறார்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ நிறுவனங்களில் எப்படி வந்து நம்ம குடும்ப அமைப்புகள்லேயே வந்து என்னன்னா, ஒருத்தர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறான்னா அவர் மகன் அவர் ஐஏஎஸ் ஆக்குறாரு, டாக்டராக இருக்காருன்னா டாக்டர் ஆக்குறாரு. அப்போ அந்த தொழில் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இங்கே சூழல் ஏற்கனவே இருக்கிறது.
இப்படி அப்பா மகன் பேரன் இப்படியே வளர்ந்துட்டு போனா அடிமட்ட தொண்டர்கள் என்ன கடைசி வரைக்கும் கொடி பிடிச்சிட்டே நிக்கணுமா?
ஆனால் இல்லை இல்லை அடிமட்ட தொண்டர் இல்லை இல்லை, ஒரு தலைமை பொறுப்பு மட்டும்தான் அவங்க வர்றாங்களே தவிர கட்சியில் மற்ற பொறுப்புகளை இப்போ பொதுச் செயலாளர்லேருந்து மத்திய மந்திரியிலிருந்து எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்ள.
ம்.
கட்சியில் ஒரு பொறுப்பு மட்டுமே இருந்தால் நீங்கள் சொல்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
ம்.
மக்கள் தான் தேர்வு செய்யலாம். இப்போ வாரிசு அரசியல் வேண்டாம் என்று முடிவெடுத்தால் மக்கள் அந்த வேட்பாளர்களை தோற்கடித்தால் அது முடிவுக்கு வந்துடும். அதனால் மக்கள் கையில் தான் சாவி இருக்குது. இன்னும் மன்னராட்சினா நியமிக்கிறது, மக்களுக்கு இங்கே வேலை கிடையாது. இந்த மன்னராட்சின்னு சொல்கிறது முதல்ல தவறான பிழையான கருத்து. அது யாருமே மன்னராட்சின்னு சொல்ல முடியாது. மக்கள் வாக்களித்தால் அவங்க வெற்றி பெற முடியும். மக்கள் நிராகரித்து விட்டால்
நீங்க சொல்றீங்க வாரிசு அடிப்படையில வருதுன்னு. காங்கிரஸை பாருங்க, இங்க திமுகவை பாருங்க, வாரிசுன்றதை தாண்டி குடும்ப ஆதிக்கம், குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துல வந்து அதிகாரம், அதிகார குவியலாக இருக்குல்ல சார்?
இல்லை, அது இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, ஆர்எஸ்எஸ்ஸின் ஆதிக்கத்தில் இருக்கிற பாஜக ஆபத்தானதா, இல்லை ஒரு குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய கட்சி ஆபத்தானதா?
ஒரு குடும்பமே வந்து ஆதிக்கம் செலுத்தி.
இல்லை இந்த நாட்டுக்கு ஆபத்தானது RSS போன்ற வன்முறை அமைப்புகளா இல்லை குடும்ப ஆதிக்கமா?
ம்
உங்கள் பேசையிலே நான் கேட்குறேன்.
ம்
காந்தியை கொலை செய்தது குடும்ப அமைப்பா RSS உடைய சித்தாந்தமா?
ம்
குஜராத் கலவரத்திற்கு பின்னால் இருந்தது RSS மாதிரியான அமைப்புகளா, இந்துத்துவ அமைப்புகளா, குடும்ப அமைப்புகளா? குடும்ப அமைப்பு என்ன சொல்லணும்? நீங்கள் உங்கள் பிள்ளைய வந்து கலவரத்துக்கு அனுப்புவீங்களா? அனுப்ப மாட்டீங்க. போயிடாதடா தம்பி, அடிபட்டுரும்டா, கல்லை விட்டு அடிப்பாங்கடா, போகாதான்னு சொல்லுவீங்க.
ம்
ஆனால் RSSல துப்பாக்கி பயிற்சி கொடுக்குறான்.
ம்
அப்போ ஒரு மோசமான அமைப்புக்கு கீழே இருப்பதை விடவும் குடும்ப அமைப்புக்கு கீழே இருப்பது பாதுகாப்பு. நம்ம எல்லாருமே குடும்பமாக தானே ஏற்கனவே இருக்கோம்.
ம்.
அந்த குடும்ப அமைப்பில் இருந்து தலைவர்கள் வருவதனாலேயே தற்கூரிகளாக தரதலைகளாக வந்துட மாட்டான். அவன் சமூகத்துக்கு தீங்கு செய்கிறானா நன்மை செய்கிறானாங்கிற இடத்த வச்சு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ராகுல் காந்தியால் இந்தியாவுக்கு ஆபத்தா, மோடியால் இந்தியாவுக்கு ஆபத்தா? நான் ஜனநாயக சக்தியில் கேட்குறேன், வாக்காளர்களை கேட்குறேன்.
ஏன்னா மோடியால என்ன பாதிப்பு சார்? மோடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு இந்தியா?
மோடினால கார்பரேட் சக்திகள் தான் வளர்ந்துருக்கிறது.
டிஜிட்டல் இந்தியா சார், புதிய இந்தியா. ம்.
இங்கே வந்து ஒரு 45 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. நான் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னார். சமோசா போடுங்கிறாங்க, பக்கடா வைங்கிறாங்க நம்மளை பார்த்து.
சார், டிஜிட்டல் இந்தியா பிறந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
டிஜிட்டல் இந்தியாங்கிறது அறிவியல் வளர்ச்சி.
ம்
அவராக வந்து பேடிஎம் ஜிபே கண்டுபிடிச்சாரு.
ம்
இது ஒரு பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறாங்க. இது வந்து டிஜிட்டல் இந்தியாங்கிறது அல்ல.
ம்
அது இப்போ ராஜீவ்காந்தி காலத்தில் தான் மாருதி கார் வந்துச்சு. இப்போ மாருதி காரை வடிவமைச்சவர் ராஜீவ்காந்தியா? அப்படி அல்ல. கார் தொழிற்சாலைகளை நமக்கு நவீன வசதிகளை சாமானியர்கள்ட்ட கொண்டு போய் கார் மாதிரியான வாகனங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கு ஒரு சந்தையை கிரியேட் பண்ணி கொடுக்குது ஒரு அரசாங்கம். அப்படி தான் புரிந்து கொள்ளணும். ராஜீவ்காந்தி தான் மாருதி கார் ஓனர்னு சொல்லக்கூடாது. அவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தார் இன்ஜினியர்னு சொல்லக்கூடாது, டிசைன் பண்ணார்னு சொல்லக்கூடாது. அவர் காலகட்டத்தில் பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு திட்டம் வருகிறது, இந்த மாதிரியான கார்கள் வருகிறது, நவீன இந்தியாவிற்கான ஒரு முக்கியத்துவத்தை அவர் உருவாக்கி தந்தார்.
ம்.
அப்படி புரிஞ்சுக்கிறணுமே தவிர யாரால் பாதிப்பு அதிகம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதனால் ஜனநாயக சக்திகளாக இருக்கணுமே தவிர நீ குடும்ப அமைப்பிலிருந்து வருகிறாயா, நீ தன்னிச்சையான அமைப்பிலிருந்து வருகிறாயா என்பதல்ல, விளைவு தான் முக்கியம்.
சார், இதுக்கு பாரு அதிமுக எவ்வளோ பரவாயில்ல, கிளை செயலாளர் கூட இன்னைக்கு முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்குல்ல.
அவன் ஒரு அதாவது கிளை செயலாளர்லேருந்து வந்த பொதுச் செயலாளருக்கு அரசியலே நடத்த தெரியலை, ஒரு கட்சியில் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அந்த கட்சி மொத்தத்தை நாசமாக்குறதுக்கு பதிலாக வாரிசு அரசியலின் பெயரால் கொள்கையை காப்பாற்றுவது எவ்வளவோ மேலானது.
இப்ப இதே கொஸ்டின் வர.
நீங்கள் ஒரே விஷயம் நீங்கள் பாருங்க, நீங்கள் எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக நலிவுற்று இருக்கிறதா, பின்தங்கி இருக்கிறதா, மோசமாக இருக்கிறதா, வளர்ந்துருக்கிறதான்னு ஒரு கேள்வி கேட்டால் கட்சி நாசமாக தான் போயிருக்கு.
ம் ம்
அப்போ நீ கீழேருந்து வந்ததுனால நீ நாசமாக தான் ஆக்கியிருக்க. உதயநிதி வந்ததுனால திமுக அழிஞ்சு போயிருக்கா, கட்டி போட்டு இருக்கா, உறுதியாக இருக்கிறதா, ஸ்ட்ராங்காக இருக்கா, கான்கிரீட்டாக இருக்கான்னு கேட்டால் கட்சி உடைக்க முடியாத கட்சியாக இருக்கா. அதே பாஜகனால திமுக 4 தலைவரை 4 கட்சியாக உடைக்க முடியல. அப்போ ஸ்ட்ராங்காக இருக்கல கட்சி. அப்போ விளைவு தானே முக்கியம், ரிசல்ட் தானே நமக்கு முக்கியம். ரிசல்ட் தானே நம்ம பார்க்கணும். நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சு வந்து கேப்பக்கூழ் சாப்பிட்றோமா, கம்மங்கூழ் சாப்பிட்றோமா, பூரி சாப்பிட்றோமாங்கிறது அல்ல, ஹெல்த்து நல்லா இருக்கான்னு தானே பார்க்கணும்.
ம்.
அதனால வாரிசு அரசியலேருந்து வர்றாங்களா இல்லை வந்து சாதாரண இடத்துலேருந்து வர்றாங்களாங்கிறது அல்ல. ரிசல்ட் ஜனநாயகத்துக்கு ஆபத்தானதா நன்மையானதா அதுதான் பார்க்கணும்.
கண்டிப்பா. இப்ப இன்றைய சூழ்நிலையில பாமகவானது எந்த கட்சி கூட கூட்டணி வச்சா ஓரளவுக்கு பரவாயில்ல, தப்பிச்சுக்கலாம்?
தமிழ்நாட்டிலே அடுத்து மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும். அதனால் திமுகவோட சேர்றவங்களுக்கு எம்எல்ஏ கிடைக்கும், மற்றவங்களுக்கெல்லாம்
விசிகா இருந்தா பாமக வராதே சார். விசிகா இருக்கிற இடத்துல பாமக இருக்க மாட்டாங்களே சார்.
வராதுன்னா சேர்க்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அதனால் விசிகா தான் எங்களுக்கு வேண்டும். அவங்க தான் சாதி ஒழிப்பு சமத்துவத்திற்கான அரசியல் கட்சி, இவர்கள் சாதியவாத கட்சி. எனவே ரெண்டில் ஏதாவது ஒன்று வேண்டும்னா விசிகாவே போதும் திமுகவுக்கு, பாமக தேவையில்லை.
ராமதாஸோட எதிர்காலம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தலைவர் பொறுப்பு அன்புமணிக்கு போயிடுச்சு, மாம்பழ சின்னமும் போயிடுச்சு.
இல்லை, அவங்க உச்சநீதிமன்றத்தை நாட போகிறாங்க, வழக்கு வந்த பின்பு சொல்லலாம் அதை பற்றி.
ஓகே சார், எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.